அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். திருச்சி சூர்யாங்கிற நபரை நிச்சயம் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த நபரை இன்னொரு சவுக்கு சங்கரா இந்த ஊடகங்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்லாம் சேர்ந்து வளர்த்தெடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படியான இந்த நபர் சமீபத்தில் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது, எல்லாரும் யாரா இருந்தாலும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை நாலு குழந்தை பெற்றிருந்தாதான் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற அரிய கருத்தையும், ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்லை அண்ணன் திருமாவளவனோ இருநூறு கோடியை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அரிய வகை கருத்தையும், அது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் சிண்டு முறிகிற வேலையையும் பார்த்திருக்காப்புல. இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில இருக்காது அப்படிங்கிற அந்த ஜோசியத்தையும் சொல்லியிருக்காப்புல. என்னென்ன ஜோசியம் சொல்லியிருக்காரு, என்னென்ன எதிர்காலத்தை கணிச்சிருக்காரு அப்படிங்கிறத விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
சீமான கூட அந்த விஷயத்துல ஆம்பளைன்னு ஒத்துக்குவேன். தனியா நிக்கிற அப்படி இல்லை. இது வரைக்கும் கொள்கை சித்தாந்தத்தை மீறி என்னாலதான் திமுக ஜெயிச்சது, என்னாலதான் இன்னைக்கு ஆட்சியில இருக்குது, நான் நினைச்சா எல்லாம் செய்ய முடியும்னு பேசுறவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில முதல்ல கேண்டிடேட் போடுறதுக்கு உங்க கட்சியில ஆள் இருக்குதா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டார்ல, நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு நாலு எம்எல்ஏ கேண்டிடேட் போட்டார்ல. விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆள் இருக்கா போடுறதுக்கு? போட்டு காட்டுங்க, போடுங்க. ஏன் நாளைக்கு அது முடியல? நீங்க
சீமான் கூட ஆம்பளையா, சீமான் கூட ஆம்பளையா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் போடுறாப்லையா? அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளரை போட்டுட்டா அந்த குடிகார பயல ஒரு ஆளா? சரி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் போட்டா அவன் ஆம்பளை அப்படின்னா, அப்போ ஒரு பெண் தலைவர் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளரை போட்டா அப்ப நீ என்ன சொல்வ? நீ அவ பொம்பளை அப்படின்னு சொல்லுவியா நீ? கூடுதலா எல்லாரும் பார்க்குற திருட்டு வேலையை, எல்லாரும் பார்க்குற ஜாதி வெறி வேலையையும் இந்த ஜோசியக்கார ஜாதி வெறியனும் பார்த்துருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா யாருமே ஜாதி வெறியன்னு இந்த அடுத்த சவுக்க சொல்லலையே, நீ சொல்றிய அப்படின்னா, இந்த ஜாதி வெறியன் இந்த ஜோசியக்காரன் என்ன நேக்கா பண்ணா அப்படின்னா, அந்த பேட்டியில போற போக்குல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை போடுற சீமான் ஆம்பளை அன்புமணி கூட போட்டார்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை, உங்களால போட முடியுமா அப்படின்னா, நீ ஏன் விடுதலை சிறுத்தைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எதிர் எதிரில் நிப்பாட்டுற? ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை போட்டா பெரிய ஆளா, பெரிய கட்சியா? இன்னைக்கு ஏன் இந்த ஜோசியக்காரனே கட்சி ஆரம்பிச்சாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை போடலாம். ஆளுக்கு கையில பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வேட்பாளரா நாமினேஷன் தாக்கல் பண்ண சொன்னா போதும் தான். எப்படியும் அதிருப்தி. இன்னைக்கு நீ போய் சுயேட்சை எல்லா தே தேர்தலையும் எடுத்துப்பார், நாடாளுமன்ற தேர்தலையும் எடுத்துப்பாரு, அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலையும் எடுத்துப்பாரு, எலெக்ஷன் கமிஷனோட ஆத்தரைஸ்டு சைட்ல பாரு, நின்ன எல்லா வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்கள் முதல் கொண்டு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கான், ஐநூறு ஆயிரம் ஓட்டை வாங்கியிருக்கான், இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு கூட சில இடங்கள்ல சுயேட்சை வேட்பாளர்கள் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எப்படி அதிருப்தி வாக்குகள் யாரோ யாரோ ஒருத்தன் போடுறானோ, ஏன் நோட்டா வாங்குது ஐயாயிரம் பத்தாயிரம் வாக்குகள், அப்படி உள்ள ஓட்டுகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வேட்பாளரை போட்டா இன்னைக்கு இந்த ஜோசியக்கார கட்சி ஆரம்பிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு பேரை நிக்க வச்சா கூட அவங்களுக்கும் ஓட்டு போட ஆள் இருக்கு.
நாம அரசியல் வெங்காயம் சார்பில் நாளைக்கு கட்சி ஆரம்பிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தான் நிப்பாட்டலாம். ஒரு இரநூறு பேரை நம்மளால திரட்ட முடிஞ்சா ஆளுக்கு பத்தாயிரத்தை கொடுத்து டெபாசிட் பண்ணி நாமினேஷன் தாக்கல் பண்ணலாம். எங்கேயாச்சும் நம்ம சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து பேர் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? அந்த மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் நிப்பாட்டுறது வந்து ஒன்றும் பெரிய வீரம் கிடையாது, அது பெரிய சாதனையும் கிடையாது, அது பெரிய அது பெரிய கட்சி தான் செய்ய முடியும் அப்படிங்கிறதும் கிடையாது. அதுக்கு சீமான் மாதிரி குடிகாரப்பைய ஆம்பளையெல்லாம் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அதுக்கு உட்காந்துக்கிட்டு இந்த ஜோசியக்காரன் முட்டு கொடுத்துட்டு இருக்கணும்னு ஒன்றும் அவசியமும் கிடையாது. என்னுடைய பலத்தை தனியா நிக்காமையே டிமாண்டிங் பொசிஷன்ல இன்னைக்கு ஆரம்பி கட்சி ஆரம்பிக்கிற விஜய் வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை டார்கெட் பண்ணி எல்லாரும் நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு கூப்பிடுற இடத்துல ஒரு கட்சி இருக்கு பாத்தியா, அதுக்கு பேர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை போட்டாருன்னு நீ சொன்னியே அன்புமணி ராமதாஸ், அவரே மேடையில வெளிப்படையா என்ன சொன்னாரு? இன்னைக்கு அதிமுக காரங்க உட்கார்ந்துகிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை உருவிக்கிட்டு இருக்காங்க, நீங்க கூட்டணிக்கு வாங்க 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 வாங்கன்னு. மார்க்கெட்ல லைம் லைட்ல இருக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏன் அவங்க என்னைக்குமே வியாபாரம் ஆகிற பொருளா லைம் ரேட்லயே இருக்காங்க அப்படின்னா, அவங்க எப்பவுமே ஆட்சியில் இருந்தாலும் இல்லைன்னாலும், சீட்டு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும், வென்றாலும் தோற்றாலும் எப்பவுமே களத்துல மக்கள் கிட்ட நிக்கிறவங்க, மக்கள் பிரச்சனைக்கு நிக்கிறவங்க. இன்னைக்கு வேங்கை வயலுக்கு வந்தாரா, அரக்கோணத்துக்கு வந்தாரா, மரக்காணத்துக்கு வந்தாரா அப்படின்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்க. போற போக்குல அடிச்சு விடுற நீ ஜோசியம் பாக்குற வேலை நினைச்சுக்கிட்டு இருக்கிய அரசியல். அவர் அங்க போய் வேங்கை வயலுக்கு குரல் கொடுக்கலன்னோ, மற்ற சாதிய கலவரங்கள் நடந்த இடத்துல குரல் கொடுக்கலன்னோ உனக்கு எவன் சொன்னான்? அதை சொல்லு முதல்ல. எல்லா இடங்கள்லயும் சாதி பார்க்காம எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல களத்துல நிக்கிற ஒரு தலைவரா தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமாவளவனும் நிக்கிறாங்க. அவரை போய் நீ போற போக்குல உன்னை யாரோ திட்டாங்கன்னு திட்டினா நீ ஒரு பக்கம் இதே மாதிரி மூச்சு விடாம எங்கேயாச்சும் போய் பாடிக்கிட்டு இரு. அதுக்கு ஏன் ஒரு தலைவர் மேல அவதூற பரப்புற? அதுக்கும் இவங்க அப்பா ஆம்பளை புள்ளைய பெத்துட்டாராம், அதுக்கு கல்யாணம் பண்ணிக்காதவங்க எல்லாம் அரசியலுக்கு வர தகுதி இல்லை, உங்களுக்கு அதுக்கு துப்பு இல்லை அப்படின்னு பேசுற. அரசியலுக்கும் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பிக்கிறதா யோகிய யோகியதையா அரசியலுக்கு வர்றது? அதுதான் தகுதியா? அறிவு இருக்கா? ஏதாவது ஜோசியம் பாக்குறியே, அதுலயாவது ஒரு நேர்மை இருக்கா? உன்னை விமர்சனம் பண்ணிட்டா நீ இப்படிதான் விமர்சனம் பண்ணுவியா? உன்ன மாதிரியே நம்ம சொல்லணும்னா நாளைக்கு காமராசர் கூட தான் கல்யாணம் பண்ணிக்கல, நாளைக்கு வந்து நீ காமராசர் இதே மாதிரி சொல்லுவியா? அதுக்காக நாளைக்கு போய் காமராசர் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அதுக்காக நாளைக்கு வந்து நீ இப்படி பேசுவியா? அதனால நாளைக்கு நாளைக்கு நீ இப்படி நாளைக்கு பேசிக்கிட்டு இருக்காத, அப்புறம் நாளைக்கு உனக்கு பிரச்சனையா போயிடும், தெரிஞ்சுக்க. நாளைக்கு காமராசர் ஆதரவாளரோ இல்ல அவரை கொண்டாடுற நபர்களோ நாளைக்கு வந்து உன் வீட்டு வீட்டு முன்னாடி நின்னா நீ என்ன பண்ணுவ? அப்புறம் நாளைக்கு உனக்கு பிரச்சனையாகி போகுமா இல்லையா? அதனால நாளைக்கு நீ நினைச்சு நாளைக்கு நீ ஜாக்கிரதையா பேசணும், ஜாக்கிரதையா நாளைக்கு வாய விடணும், சரியா? நாளைக்கு காமராசர் கல்யாணம் பண்ணிக்கல, நாளைக்கு அப்துல் கலாம் கல்யாணம் பண்ணிக்கல, ஏன் நாளைக்கு மோடி கூட தான் கல்யாணம் பண்ணி அவங்க ஒய்ஃபை விட்டுட்டு ஓடி வந்துட்டாரு. ஏன் நீ இருந்த கட்சி கேசவ விநாயகம், கேசவ விநாயகம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, நாளைக்கு கேசவ விநாயகம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? அதனால நாளைக்கு நீ பேசும்போது நாளைக்கு நீ எங்க இருந்தா இருந்த, அதனால நாளைக்கு யாரெல்லாம் கட்சியில கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்க, நாளைக்கு அவங்களெல்லாம் நம்ம பிரச்சனைக்கு வருவாங்க அப்படின்னு நாளைக்கு நீ ஒரு முறை யோசிச்சுட்டு நாளைக்கு நீ பேசு, சரியா?
ஜோசியம் பார்க்குற வேலைன்னு நினைச்சிடாத அரசியல். நீ திமுகல இருந்திருக்கலாம், பெரிய தொடர்புல இருக்கலாம், பேச தெரியாம, கருத்தியல் தெரியாம, கருத்து தெரியாம, ஒரு தலைவனை பத்தி தெரியாம பொதுவெளியில அவதூறு பேசிக்கிட்டு உனக்கு எந்த யோகியதையும் இல்லை. நீ திமுக குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலே நீ சொல்றதெல்லாம் சரியாயிடுமா? கருத்தும் கருத்தியலும் கொள்கையும் தான் அரசியல். அதை பேசாம நீ வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு நாம பெரிய சவுக்கு சங்கரா எல்லாம் லாபி பண்ணலாம் நீ நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு நீ லாபி பண்றதுக்கும் பணம் சம்ப நாளைக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கும் நாளைக்கு உனக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் கிடைச்சிச்சா, இல்ல நாளைக்கு நீ அண்ணன் திருமாவளவன் தான் உனக்கு கிடைச்சாரா? சரி, உனக்கு ஏன்பா விசிகாவை பேசினா உனக்கு என்ன, நீ என்ன விசிகா காரணா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரனா அப்படின்னா, அண்ணன் திருமா எப்படி சொன்னாரோ, நீ கம்யூனிஸ்ட் கட்சி அட்டை வச்சிருந்தாலும், திமுக அட்டை வச்சிருந்தாலும், அதிமுக அட்டை வச்சிருந்தாலும், ஏன் பாஜக அட்டை வச்சிருந்தாலும் நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைன்னா சிறுத்தைகள் தான் வரும், திருமாவளவன் தான் வரும் அப்படின்னு சொன்ன மாதிரி நமக்கு எந்த கொள்கைவாதிகள் மக்கள் நலன் பேசுற எந்த தலைவரை பேசினாலும் நாமளும் பேசுவோம். நீ அண்ணன் திருமாவளவனை கொச்சையா பேசும்போது அவருக்காக பேசுவோம். அப்ப நாம சிறுத்தை. நாளைக்கு மே பதினேழு இயக்கத்துல தோழர் திருமுருகன் காந்தியை பேசினேன்னா அப்ப நாம அப்ப நாம மே பதினேழு இயக்கத்துக்காரன். ஏன் இதே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் வந்து நிறுவனர் வந்து ராமதாஸ் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் அவர்களை பேசும்போது அவருக்காகவும் ராமதாஸ் அவர்களை விமர்சிச்சு நாம பேசியிருக்கோம் நாம பேசியிருக்கோம். அப்போ நாம திமுக காரன் தான். அப்ப திமுக காரனா? எந்த தலைவர்களை அநாகரிகமற்ற முறையில, அதுவும் குறிப்பா கொள்கை பிடிப்பு உள்ள மக்களுக்காக நிக்கிற தலைவர்களை அநாகரிகமா பேசும்போது அரசியல் வெங்காயம் வேடிக்கை பார்க்காது. நிச்சயமா அதுக்கான பதில அந்த சொந்த கட்சிகள் கொடுக்குதோ இல்லையோ அரசியல் வெங்காயம் நிச்சயம் கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஜோசியக்காரனுக்கு பதில் கொடுத்து வந்து இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லி நம்ம இந்த பதிவை முடிச்சுப்போம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சுத்தி முத்தி எல்லாருமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு நீருக்குள்ள அமுக்கி கொல்லத்தான் பாக்குது. அந்த கட்சியே இல்லாம ஆக்கணும் அப்படின்னு தான் பாக்குது. யார் தான் எதிரி இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு? பாஜக சங்கி கூட்டம் ஒரு பக்கம், சனாதனத்தை மனு தர்மத்தை எதிர்க்கிறாரு, இந்துத்துவத்தை எதிர்க்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு அப்படிங்கிறதுனால அந்த சனாதனத்துக்கே அடிப்படையே எதிரியா அண்ணன் திருமாவளவன் இருக்காருன்றதுனால இந்துத்துவ பயங்கரவாத சங்கி கும்பல்லாம் ஒரு பக்கம் அண்ணன் திருமாவளவனுக்கு எதிரியா இருக்கு. ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி எதிரியா இருக்கு, ஜாதி வெறியர்கள் ஒரு பக்கம் எதிரியா இருக்காங்க, கூலிக்கு வேலை செய்யற தங்களை ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிற நபர்கள் வந்து ஜாதி வெறியர்கள் கிட்டயும் மதவாதிகள் கிட்டயும் காசு வாங்கிக்கிட்டு திருமாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் வந்து தங்களுக்கு மாற்றா வலுவான கொள்கை பிடிப்பு உள்ள மக்களால தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுற இன்னொரு கட்சி வளர்ந்துடக்கூடாதுன்னு அவங்களும் அப்பப்ப அண்ணன் திருமாவளவனை ஆட்களை விட்டு மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காங்க, எதிராக பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படி சுத்திரும் நீங்க ஜென்ரலா பொதுமக்கள் கிட்ட போய் கே பேசுனீங்கன்னா கூட ஜாதி வெறினா இருந்தா அவன் ஆட்டோமேட்டிக்கா விடுதலை சிறுத்தைகள் கட்சியா, அவங்க இந்த ஜாதிக்கான கட்சி, அவங்க ஜாதி வெறியன் கட்சி. ஏன் கருணாஸ் சொல்லிட்டு போலையா, போன போன போக்குல போ போற போக்குல சொல்லிட்டு போலையா, பாமக ஜாதி கட்சினா நீங்க என்ன ஜாதி கட்சி? அதே குரலை தான் இந்த ஜோசியக்காரனும் இன்னைக்கு பேசியிருக்கிறது. பாமக ஜாதி கட்சினா பாமகவால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போட முடியுது, நீங்க ஏன் போட்டி போட முடியல? பாமக ஜாதி கட்சினா அப்ப நீங்க என்ன கட்சின்னு இந்த ஜோசியக்காரனும் சொல்லியிருக்காப்ல. இப்போ எல்லா பக்க சுத்தி எல்லா பக்கமும் இருந்தும் திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், இந்துத்துவ பயங்கரவாத கும்பல்களா, பாஜகவா, ஆர்எஸ்எஸ்ஆ, இன்னும் கூலிக்கு வேலை செய்யற ஊடகவியலாளர்களா, ஜாதி வெறியர்களா, சுத்தியும் எதிரிகள், பகைவர்கள், அது நட்பு முரண், பகை முரண் எப்படி எடுத்துக்கிட்டாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வளர்ச்சியை விரும்பாத நபர்களா தான், அவங்கள போட்டு அமுக்குற நபர்களா தான், அவங்கள காலுக்கடியிலே வச்சிருக்கணுங்கிற நபர்களா தான் சுத்தியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கு. தண்ணியில போட்டு அமுக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மூச்சு திணற வச்சு அவங்கள இல்லாம ஆக்கிடணும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து முயற்சி பண்றாங்க. ஆனா இத்தனை எதிர்ப்புகளையும் இத்தனை மூச்சு திரளையும் த திணறலையும் தாங்கிக்கிட்டு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈழத்தமிழர்களுக்காக பேசுது. இத்தனை மூச்சு திணறலையும் தாங்கிக்கிட்டு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்க சாதிய முரணை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கு, சனாதனத்தை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கு, இந்துத்துவ பயங்கரவாத எச்சக்கல ராஜா கும்பலை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சாதியவாத கும்பல் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சியை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கூலி ஊடகங்களை பெரிய கட்டமைப்பு வசதி இல்லாத கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதே மூச்சு திணறலோட கூலி ஊடகவியலாளர்களை கூலி ஊடகங்களை எதிர்த்தும் போராடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பொதுவான ஜாதி வெறியர்களை எதிர்த்தும் போராடிக்கிட்டு இருக்கு. இந்த மூச்சு திணறலோட தான் பொது புத்தியை எதிர்த்தும் போராடிக்கிட்டு இருக்கு. அனைத்து மக்களுக்குமான கட்சியாகவும் தங்களை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லா வகையிலையும் நெருக்கடிகளை சந்திச்சு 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 ஆதரவு குரல் யாருமே இல்லாம, கை கொடுத்து தூக்க யாருமே இல்லாம தங்களை இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மூச்சு திணறலோட நீந்திக்கிட்டே சமாளிச்சுக்கிட்டு இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ஒருத்தன் வந்து ஜோசியம் சொல்றதுனாலலாம் ஒரு கட்சியை அப்படி அவ்வளவு சீக்கிரமா மக்கள் வந்து புறக்கணிச்சிட மாட்டாங்க. இந்த மாதிரி பல நூத்துக்கணக்கான ஜோசிய காரணங்களை பார்த்த கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பெருசு இல்லை. இருந்தாலும் உள்ள இருக்கிற நிர்வாகிகளோ பேச்சாளர்களோ கொஞ்சம் இந்த மாதிரியான அல்லு சில்லுகளை ஜோசிய காரணங்களை எல்லாம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மோட பார்வையா இருக்கு. சில நேரங்களில் உணர்ச்சி வயப்பட்டு சில விஷயங்களை கட்சி க கட்சியை சார்ந்த நபர்கள் நிர்வாகிகள் செஞ்சிடக்கூடுது. ஆஹ் அதை பார்த்து செஞ்சுக்கணும். அதனால இந்த ஜோசிய காரணங்கள் எல்லாம் பெருசா பொருட்படுத்த வேண்டாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.